லஞ்சம் எதிலும் லஞ்சம், எங்கும் லஞ்சம் எதிலும் லஞ்சம், எங்கும் கமிஷன் எல்லாம் கமிஷன், எங்கும் கமிஷன் எல்லாம் கமிஷன், எங்கும் கரப்ஷன் எல்லாம் கரப்ஷன். தமிழக அரசே, தமிழக அரசே, கையால் ஆகாத தமிழக அரசே, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. குடியும் கஞ்சாவும் நாட்டை ஆளுது, குடியும் கஞ்சாவும் நாட்டை ஆளுது. கற்பழிக்கிறான், கற்பழிக்கிறான், பட்ட பகலில் கற்பழிக்கிறான், கோவையிலே கற்பழிக்கிறான். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. ஐயோ பாவம் தமிழக மக்கள், ஐயோ பாவம் தமிழக மக்கள். அப்பா சிஎம் என்ன ஆனாய்? அப்பா சிஎம் எங்கே போனாய்? அப்பா சிஎம் ஐயோ பாவம். சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரி. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ஆனா எந்த வேலையுமே செய்யறது இல்லைங்க, எந்த வேலையும் செய்யறது இல்லைங்க. கல்வித்துறை அலுவலகம் எல்லாம் இன்னைக்கு லஞ்சம் வாங்கக்கூடிய இடமாக மாறி போச்சு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்வித்துறை அலுவலகங்கள் எல்லாமே இன்னைக்கு லஞ்சம் பெறக்கூடிய, பெற்று தரக்கூடிய இடமாக மாறி போச்சுங்க. நிம்மதியா வாழ முடியல. ஒரு தாலுகா ஆபீஸ் போய் ஒரு சர்டிபிகேட் வாங்க முடியல. ஒரு பில்டிங் லைசன்ஸ் போய் கேட்டா லட்சக்கணக்கில் கேட்கறாங்க. லட்சக்கணக்கில் சர்டிபிகேட் வாங்குறது, பில்டிங் லைசன்ஸ் போனா லட்சக்கணக்கில் லஞ்சம். அதே மாதிரி உங்களுக்கு சானிட்டரி சர்டிபிகேட், சுகாதார சான்று வாங்க போனா அங்க 1 லட்சம் லஞ்சம் கேட்கறாங்க. வருடம் வருடங்க. தீயணைப்பு துறை சான்று அங்க கேட்க போனா அங்க லட்சக்கணக்கில் கேட்கறாங்க. லேண்ட் சர்டிபிகேட் போனா அங்க சர்டிபிகேட் லஞ்சங்க. எல்லாம் லஞ்சத்துறையா மாறி போச்சு. தமிழ்நாடு முழுக்க நிம்மதி யாராலும் வாங்க வாழ முடியல. எனவே அதற்காகத்தான் வேற வழி இல்லாம நாங்களும் 15,000 பள்ளிகள் 1 கோடி மாணவர்களுக்கு இலவசமா கல்வி கற்றுத் தருவோம். ஆனா நிம்மதியா எங்களால் ஏதாவது தொழில் பண்ண முடியுதா? இன்னைக்கு சாதாரண எம்எல்ஏ வீட்டு குழந்தைங்க, எம்பி வீட்டு குழந்தைங்க, மந்திரி வீட்டு குழந்தைங்க, குப்பன் சுப்பன் வீட்டு குழந்தைங்க, அனைத்து அரசு துறை அதிகாரி பிள்ளைகள் படிக்கிற இடம் எதுன்னு கேட்டா தனியார் பள்ளிகள். ஒரு பைசா கவர்மெண்ட் கொடுக்கறது இல்லைங்க. நாம தான் கவர்மெண்ட்டுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில அரசாங்கம் மத்திய அரசு சொன்னதுனால நாங்க 10 வருஷம் 12 வருஷமா RTE 25% என்ன சொல்லக்கூடிய அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வி சட்டப்படி 10 லட்சம் மாணவர்களை சேர்த்து கல்வி சொல்லி தரோம்.
ஆனால் அந்த மாணவர்களுக்கு மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்கிறது. கொடுத்த பணத்தை நமக்கு கொடுக்க மறுக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் போராடி போராடி போராடித்தான் இந்த பணத்தை நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். நம்ம சனிக்கிழமை ஸ்கூல் நடத்தாதன்றாங்க, சும்மாவே ஸ்கூல் நடத்தாதன்றான். மந்திரி மீட்டிங் மானா சிஎம் மானா மீட்டிங்னா ஸ்கூல் பஸ் எல்லாம் அனுப்புங்கன்றாங்க. டீசல் போட்டு டீசல் ஃபுல் பண்ணி அனுப்புங்கன்றாங்க. யார் வந்தாலும் ஃபுல் பண்ணி அனுப்புங்கன்றாங்க. துணை முதல்வர் வந்தாலும் வண்டி அனுப்புங்கன்றாங்க. ஆர்டிஓ ஆபீஸ்ல எஃப்சி பண்ண போனா ஒவ்வொரு பஸ்ஸுக்கும் 10,000 லஞ்சம் கொடு, 20,000 லஞ்சம் கொடுன்றாங்க. கொள்ளையோ கொள்ளைங்க, தாங்க முடியல, ஸ்கூல் நடத்த முடியலைங்க. அதனால என்ன பண்றது, ஒரு வழி இல்லாம நாங்க அதெல்லாம் விட்டு மறந்துட்டு இன்னைக்கு தனியார் பள்ளிகள் வந்து எங்களுக்கு மத்திய அரசாங்கம் கொடுத்துக்கிற பணத்தை கொடுங்கன்னு ஒரு வருஷமா தொடர்ந்து 2 வருஷமா கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், கொடுக்கவில்லை. எனவே தான் வேறு வழி இல்லாமல் நாங்கள் வந்து தனியார் பள்ளிகள் எல்லாம் இன்னைக்கு என்ன பண்ண தெரியாம இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை நம்பி, கல்வியாளர் பிரிவை நம்பி இங்க வந்திருக்கோம். இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க பள்ளி நிர்வாகிகள் கொந்தளிச்சு போய் கிடக்கிறாங்க. கொந்தளிச்சு போய் தனியார் பள்ளி நிர்வாகிகள் கிடக்கிறார்கள். இப்படியே போனால் நாங்கள் ஒரு நாளைக்கு பெரிய புரட்சிகரமா இந்த பள்ளியை நடத்த மாட்டோம் அப்படின்னு சொன்னா என்ன கதி? இருக்கக்கூடிய இந்த பள்ளி வாகனங்கள் எண்ணிக்கை லட்சக்கணக்கில் இருக்குதுங்க. லட்சக்கணக்கான வாகனங்கள் இன்றைக்கு ரோட்ல நிறுத்தினா என்ன கதியாகும்? எவ்வளவு பேருக்கு வேலை போகும்? எத்தனை ஆசிரியர்களுக்கு வேலை போகும்? எத்தனை வகையான வரி, சொத்து வரி, மின்சார கட்டணம், அதே மாதிரி உங்களுக்கு வந்து சேவை வரி, அதே மாதிரி குப்பை வரி, தொழில் வரி, எத்தனை வகையான வரி கட்டுறோன்றீங்க? 18 வகையான வரிகளை கட்டுறோம். ஒவ்வொன்றுத்துக்கும் 18 வகையான வரிகளை கட்டி கொண்டிருக்கிறோம். கட்டி இந்த நாட்டை வளப்படுத்தி கொண்டிருக்கிறோம். கல்வி வளத்தை மேம்படுத்தி கொண்டிருக்கிறோம். இருக்கக்கூடிய இந்த பள்ளிகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாரிடம் இருக்கிறது? பள்ளி கல்வித்துறை இருக்கிறது. பள்ளி கல்வித்துறை செய்கிறதா? ஏதாவது புது அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கீங்களா? நல்ல கல்வி கொடுத்திருக்கீங்களா? போதுமான ஆசிரியர் நியமிச்சிட்டீங்களா? போதுமான வகுப்பறை இருக்கிறதா? போதுமான மாணவர்கள் தேர்ச்சி பெற செய்கிறீர்களா? எல்லாம் இன்னைக்கு ஜீரோங்க. இன்னும் 8வது படிக்கக்கூடிய மாணவனுக்கு எழுத படிக்க தெரியல, 1 2 3 தெரியல, 1 2 தெரியல, உயிர் எழுத்து தெரியல, மெய்யெழுத்து தெரியல, கூட்டல் கழித்தல் தெரியல, பெருக்கல் வகுத்தல் தெரியல 8ஆம் வகுப்பு மாணவனுக்கு. இதுதான் அரசு பள்ளி நிலைமை. பள்ளி கல்வித்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்றுதான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க கேட்கிறார்கள். ஏன் தனியார் பள்ளிகள் வளர்கிறது? ஒழுங்கா பாடம் நடத்துறாங்க, வாங்குற காசுக்கு வேலை செய்யறாங்க, இல்லைன்னா பேரண்ட்ஸ் கேள்வி கேட்பாங்க. எனவே தனியார் பள்ளிகள் வளர்கிறது, தனியார் கம்பெனி வளருது, அரசு பள்ளிகள் ஏன் மோசமாகி கொண்டிருக்கிறது? ஒழுங்கா நல்ல முட்டை போடுறது இல்ல, கெட்டுப்போன முட்டை போடுறாங்க, கெட்டுப்போன சத்துணவு சாப்பாடு போடுறாங்க. ஒருத்தருக்கு சாப்பாடு போட்டா ஒருத்தருக்கு போடுறது இல்ல. 100 பேர் கணக்கு எழுதி 25 பேர் போடுறாங்க, 75 பேரை சாப்பிட்டுறாங்க.
எங்கும் லஞ்சம், எதிலும் லஞ்சம், கூட்டு கொள்ளை. எனவேதான் அரசு பள்ளிகள், அரசு போக்குவரத்து கழகம், அரசு மருத்துவமனை, அரசாங்கம் எல்லாமே ஃபெயிலியூர். ஏன் ஃபெயிலியூர்? நிர்வாக சீர்கேடு. நிர்வாக சீர்கேட்டால் இன்றைக்கு கல்வித்துறை மட்டுமல்ல எல்லா துறையும் சீர்கேட்டு கிடக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்கும் குடித்தனமாக இருக்கிறது. அரசு பள்ளி மாணவர்கள் இன்னைக்கு பார்த்தா குடிக்க ஆரம்பிச்சுட்டான். நாங்க படி படி என்றோம், நீங்க குடி குடி என்றவங்க. ஸ்கூல் பக்கத்துல டாஸ்மாக் கடை வச்சுட்டீங்க. நேற்று கூட கோயம்புத்தூரிலே ஒரு கல்லூரி மாணவியை இன்றைக்கு 3 பேர் சேர்ந்து சீரழித்திருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அதே கொடுமை இன்றைக்கு கோவைக்கு வந்து விட்டது. தமிழ்நாடு முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது. யாருக்கும் எங்கே பாதுகாப்பு இல்லை. காவல்துறையை நம்பி நாங்கள் எல்லாம் போய் பார்த்தால் அவர்கள் கை கட்டப்பட்டிருக்கிறது. அவர்களால் சுயமாக எதுவும் செய்ய முடியாத காவல்துறையினர் போல் தள்ளாடி கொண்டிருக்கிறார்கள். எனவே இது ஒரு மோசமான ஆட்சிக்கு, ஒரு மோசமான கேடுகெட்ட ஆட்சிக்கு ஒரு மாபெரும் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய காலம் வந்து விட்டது. எனவே படித்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு பொங்கி எழுந்து கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகளை ஏமாற்றுகிறார்கள், தொழிலாளர்களை ஏமாற்றுகிறார்கள், நம்பி இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிற கூட இந்த அமைப்பை, இந்த ஆட்சியை மாற்ற வேண்டிய காலத்தின் கட்டாயமாக நாங்கள் இருக்கிறோம். எனவே தயவு செய்து நாங்கள் யாரையும் குறை சொல்ல வேண்டும் என்பது எங்கள் நோக்கம் அல்ல. எங்கள் நோக்கம் யாரையும் குறை சொல்ல வேண்டும் என்பது நாங்கள் எல்லாம் இந்த ஆட்சிக்கு ஆதரவாக இருந்தவர்கள், இவர்களுக்கு பின்னால் இருந்தவர்கள், இவர்கள் நம்பிய நாங்கள் இருந்தவர்கள். ஆனால் இன்றைக்கு நாங்கள் எல்லாம் நடுத்தருவுக்கு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் இவர்களெல்லாம் நாங்கள் கெட்டு போனவர்கள், பட்டு போனவர்கள், இவர்களால் பாதுகாப்பு இல்லாமல் தமிழ்நாடு இன்று சீரழிந்து கொண்டிருக்கிறது. எனவே தயவு செய்து நீங்கள் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய நல்லவர்கள், வல்லவர்கள், படித்தவர்கள், பண்பாளர்கள் நீங்கள் எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு நவோதயா பள்ளிகள் மத்திய அரசாங்கம் பணம் கொடுத்து நவோதயா பள்ளிகளை திறக்கிறது. இந்தியா முழுமைக்கும் மும்மொழி கல்விக் கொள்கையை அமுல்படுத்துகிறார்கள். இந்தியா முழுமைக்கும் தேசிய கல்விக் கொள்கை அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் நீ தமிழை மட்டும் படித்து சாவு என்று நம்மை தமிழை மட்டும் படி படி என்கிறார்கள். நாம் தமிழுக்கு விரோதமானவர் அல்ல. நான் படித்ததெல்லாம் முழுமையாக கல்லூரி படிப்பும் பட்ட படிப்பும் பல்கலைக்கழக படிப்பும் தமிழில் தான் படித்தேன். ஆனால் நீ தமிழ் தெரிந்தால் தமிழ்நாட்டில் வாழலாம், இந்தி தெரிந்தால் இந்தியாவில் வாழலாம், ஆங்கிலம் தெரிந்தால் அகில உலகில் வாழலாம் என்பதுதான் வரலாறு. தமிழ்நாட்டில் மட்டும் பிழைக்க வேண்டும் என்றால் தமிழ் வைத்துக் கொள்ளலாம், இந்தியாவில் பிழைக்க வேண்டும் என்றால் நிச்சயம் இந்தி தேவை. இந்த கும்மிடிப்பூண்டியை தாண்டி விட்டால் உங்களால் இந்தி தெரியாமல் வாழ முடியாது. அதே மாதிரி ஆங்கிலம் தெரிந்தால் அகில உலகம் செல்லலாம், தமிழ் தெரிந்தால் பஸ் ஏறி சம்பாதிக்கலாம், இந்தி தெரிந்தால் ரயில் ஏறி சம்பாதிக்கலாம், ஆங்கிலம் தெரிந்தால் ஆகாய விமானம் ஏறி அகில உலகமும் சம்பாதிக்கலாம். வாழ்வதற்காக கல்வி, வாழ்க்கைக்காக கல்வி, நம் வசதிக்கான கல்வியாக இருக்க வேண்டும். இந்த திராவிட இவர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்காக நாம் தமிழை மட்டும் படி என்று, இருமொழி கல்விக் கொள்கை போதும் என்று, தேசிய கல்விக் கொள்கை வேண்டாம் என்று இந்த நாட்டை நாசப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காரியத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். மாநில கல்விக் கொள்கை என்று தமிழ்நாட்டுக்கு மட்டும் வைத்திருக்கிறீர்கள். கேரளாவில் ஆட்சி புரியக்கூடியவர்கள் இன்றைக்கு அங்கே தேசிய கல்விக் கொள்கையை ஏற்று PM Sri திட்டத்தில் 1800 கோடியை வருடந்தோறும் வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்திலே வரக்கூடிய அந்த வருமானத்தை, கல்வி வளத்தை நாசமாக்கி கொண்டிருக்கிறது. இந்த நாசகார செயலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். நீங்கள் 5 ஆண்டுகள் ஆக போகிறது. மாநில கல்வி கொள்கை என்று அறிவித்திருக்கிறீர்களே, மாநில கல்விக் கொள்கை என்றால் என்ன? யாருக்கேனும் விளக்கி இருக்கிறீர்களா? இங்கே இன்னும் போதுமான ஆசிரியர் நியமிக்க யோகிதை இல்லை, போதுமான வகுப்பறை இல்லை, கழிப்பறை இல்லை, குடிநீர் வசதி இல்லை, மின்சார வசதி இல்லை. வகுப்பறைகளிலே மாணவர்கள் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். மாணவர்களுக்கு நல்ல தரமான கல்வி இல்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகளிலே 304 பள்ளிகளில் ஒரு மாணவன் கூட அரசு பள்ளியில் சேரவில்லை.
சூழ்நிலையில நம்ம எல்லாரும் ரோட்டுக்கு இறங்கி வந்ததே பெரிய சந்தோஷம். அதுக்கு வந்து இன்னைக்கு கல்வியாளர் பிரிவு, பாரதிய ஜனதா கட்சியின் கல்வியாளர் பிரிவை சார்ந்த அத்தனை பேரும் தமிழ்நாட்டில இருந்து மூலை முடுக்குல இருந்து எல்லாரும் வந்து நின்றுருக்கோம். நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஜெய் ஜெய். கல்வியாளர்கள் வந்து இன்னைக்கு இங்க இருக்கவங்க அத்தனை பேரும் 1000 2000 மாணவர்களுக்கான கல்வி திட்டத்தை வகுக்கணும், அவங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு என்ன கொடுக்கணும்னு பார்க்கணும். அதை விட்டுட்டு மத்திய அரசு எங்களுக்கு கொடுத்த RTE ஃபண்ட கொடுங்க அப்படின்னு கேட்டு ரோட்ல வந்து நிக்கிறோம். இதை விட ஒரு மோசமான நிலைமை இந்த அரசாங்கத்துக்கிட்ட இல்ல. எந்த துறை எடுத்தாலும் காவல்துறையிலையும் சரி நமக்கு பாதுகாப்பு இல்லை, கல்வித்துறையிலையும் நமக்கு வழங்க வேண்டிய நிதியை ஒழுங்கா வழங்கல. ஒரே விஷயம் ஒழுங்கா நடக்கிறது என்னன்னா மதுக்கடை மட்டும்தான் அவங்களுடைய பாதுகாப்புல ரொம்ப சிறப்பா நடந்துட்டு இருக்கு. அடுத்த தலைமுறைக்கு இதை மட்டும்தான் கூட்டிட்டு போறாங்களா? அண்ணன் கேட்ட மாதிரி படி படி நம்ம பாடுபடுறோம். ஆனா அவங்க குடி குடின்னு குடிகாரர்களை வந்து குடிகாரர்கள்னு சொல்லக்கூடாதுங்கிறாங்க. ஆனா கல்வியாளர்களுக்கு எப்படி மாணவர்களுக்கு அந்த 25% என்ன நினைச்சு இந்த RTE கொண்டு வந்தாங்க, ரைட் டு எஜுகேஷனை கூட இன்னைக்கு நம்ம வந்து ரோட்ல நின்று போராடி தான் கேட்க வேண்டியதா இருக்குது. பள்ளிகள் நடத்துறது ஒண்ணு அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்ல. அண்ணன் சொன்ன மாதிரி எத்தனை சவால்களை தாண்டி எத்தனை விஷயங்கள் அவங்களுடைய சொத்துக்களை, அவங்களுக்கு எத்தனையோ வேலைகள் இருக்கு. அந்த ஒரு இடம் இன்னைக்கு வந்து மாவட்டத்துல இருக்க ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு இடம் வாங்கி ஒரு பள்ளியை கட்டி நடத்தணுங்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்ல. அடுத்த தலைமுறைக்கு அந்த பணத்தை பேங்க்ல போட்டா அந்த குடும்பம் ரொம்ப சுகமா இருக்கலாம். ஆனா ஒரு குடும்பம் பள்ளி நடத்தணும் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு சேவை மனப்பான்மையோட தான் இறங்குறாங்க. அந்த சேவைக்கு இதுதான் இந்த அரசாங்கம் கொடுக்கிற மரியாதையா?
தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வளர்த்த பிள்ளை இவர் வந்து ஜானகி எம்ஜிஆர் மெட்ரிகுலேஷன் மேல்நிலை பள்ளி நடத்துகிறார்கள். சென்னையில் நீங்க பார்க்கலாம். அவங்க வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை இங்கே வந்து வாழ்த்து பேச வந்திருக்கிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். வருக வருக. நம்முடன் இணைந்து கைகோர்த்து இன்று இத்தனை பேர் வந்திருக்கிறார்கள். ஸ்பெஷலி நம்ம கடலூர் வெற்றி ஸ்கூல்ல இருந்து, கடலூர்ல இருந்து வந்திருக்காரு. இன்னும் எத்தனையோ பேர் எல்லா ஊர்ல இருந்தும், அவர் சொன்ன மாதிரி கன்னியாகுமரியில இருந்தும் எல்லா இடத்துல இருந்தும் வந்திருக்கீங்க. நமக்கு வழங்க வேண்டிய RTE பணம் மத்திய அரசு கொடுத்து விட்டது. ஆனா மாநில அரசு நம்ம கையில கொடுக்கல. ஏன்? அதை கேட்கறதுக்கு தான் இங்க இருக்கோம். எவ்வளவு நாளா காத்திருக்கோம், ஆனா நமக்கு கொடுக்கல. 2 வருடங்களாக மத்திய அரசு கொடுத்த பணத்தை மாநில அரசு வைத்துக்கொண்டு தனியார் பள்ளிகளை ஏமாற்றுகிறது. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து RTE சேர்க்கை செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஜூன்ல வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துருங்கன்ட்டாங்க. அவங்க பணமே கொடுக்காம, பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் திருப்பி கொடுங்கன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. அவங்க பணத்தை கொடுக்காம நம்மள சேர்க்கை செய்த பணத்தையும் திருப்பி கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. திருப்பி கொடுத்துட்டு அவங்க கொடுக்கணும் இல்லையா? கொடுக்க வேண்டிய பணம் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வந்திருக்கிற பணத்தை கொடுத்துருக்கணும் இல்லையா? அதை கொடுக்காம கையில வச்சுக்கிட்டு ஏன் ஏமாத்திட்டு இருக்காங்க நம்மள? அதை கேட்கறதுக்கு இன்னைக்கு இங்க கூடி இருக்கோம். அது கிடைக்கிற வரைக்கும் நம்ம கேட்போம். நம்ம அனைவரும் கை கோர்த்து கண்டிப்பா கேட்போம்.
விட்டு நாம் செல்லலாம். இதுதான் நம்முடைய நிகழ்ச்சி நிரல். இத்தோடு நிகழ்ச்சி சரியாக முடிகிறது. அனுமதி தந்த காவல்துறைக்கும் உங்களுக்கும் நன்றி கூற சங்கர் அவர்கள் வந்திருக்கிறார்.
பாரத் மாதா கி ஜெய். இன்றைய தினம் இன்றைய போராட்டம் நடக்குதுன்னா தலைவர் நந்தகுமார்ஜி அவருடைய அறிவுறுத்தலிலும் ஆலோசனையிலும் மிக சிறப்பாக நடந்தது. இதுக்கு முக்கியமாக வந்து நம்மளுடைய இணை அமைப்பாளர் திரு தேவதாஸ் ஜி, நீங்க முன்னாடி வாங்க. அவர் வந்து ஒரு டைரக்டர் மாதிரி முன்னாடியே இருக்க மாட்டார், முன்னாடியே இருக்க மாட்டார், பின்னாடி இருந்தால் எல்லாமே வேலை செய்வார். அவர் கூட நாங்கள் வந்து இந்த போராட்டத்திற்கு முன்னாடி நாங்கள் வந்து ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒவ்வொரு இடத்துல போய் அனுமதி வாங்கி தான் இங்கே போராட்டத்தை வந்து பண்ணியிருக்கிறோம்.